வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வரலாற்றில் முதல் முறையாக கச்சதீவில் கால் பதித்த இலங்கையின் ஜனாதிபதி. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாண சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தின் நிர்மாணப் பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டன. நடிகர் விஜய்க்கு ஜனாதிபதி பதிலடி. சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு. அடுத்த ஆண்டுக்குள் பண கொடுக்கல் வாங்கல்கள் இணைய வழியில். ரஷ்ய அதிபர் புதினுடன் ஒரே காரில் சென்ற நரேந்திர மோடி. இனி தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்துக்கு இன்று காலை வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலை கச்சதீவுக்கு அவசர பயணமொன்றை மேற்கொண்டிருந்தார். வடக்குக்கு இருநாள் பயணமாக இன்று வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலை ஐந்து மணியளவில் ஊர்காவற்றுறையில் இருந்து கடற்படையின் நான்கு படகுகளில் கச்சதீவுக்கு பயணமானார். கச்சதீவை பார்வையிட்ட ஜனாதிபதி மாலை ஆறு மணிக்கு மீண்டும் யாழ்ப்பாணம் நோக்கி பயணத்தை ஆரம்பித்துள்ளார். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த அலுவலகம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இவ்வாறு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மீனவ சமூகத்துக்கு தேவையான வசதிகளை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என்றும், வடக்கில் மீன்பிடி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதன் மூலம் மீனவ சமூகத்துக்கு தேவையான வசதிகளை வழங்கவும் அவர்களுடைய பிரச்சினைகளுக்கு தீர்வு காணவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்யும் திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் இன்று காலை கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு கூறினார். கடந்த அரசாங்கங்கள் போரை எதிர்பார்த்து பணியாற்றிய போதிலும் இந்த நாட்டில் மீண்டும் எவ்வித யுத்தமும் ஏற்படாத வகையில் நாட்டில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் கட்டியெழுப்ப தற்போதைய அரசாங்கம் பாடுபடுவதாகவும், கடந்த போரின் போது பாதுகாப்பு படையினரின் பயன்பாட்டுக்காக கையகப்படுத்தப்பட்ட வடக்கில் விடுவிக்கக்கூடிய அனைத்து காணிகளும் மக்களுக்காக விடுவிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்தார். யாழ்ப்பாணம் மண்டைதீவில் நிர்மாணிக்கப்படுகின்ற யாழ்ப்பாண சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தின் நிர்மாண பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. வடமாகாணத்தில் கிரிக்கெட் மேம்பாட்டுக்கும் இளம் வீரர்களுக்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் இந்த மைதானம் முக்கிய பங்காற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த மைதானம் தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளை யாழ்ப்பாணத்தில் நடத்துவதற்கான வழிவகையை ஏற்படுத்தி இலங்கையின் விளையாட்டுத் துறையில் புதிய கட்டத்தை தொடங்க உள்ளது.
இலங்கை கிரிக்கெட் சபை இலங்கை அரசாங்கத்தோடு இணைந்து நாடு முழுவதும் கிரிக்கெட்டின் வளர்ச்சிக்காகவும் அனைத்து பகுதிகளிலும் உள்ள திறமையான வீரர்களுக்கு சர்வதேச தரத்திலான வசதிகளை அளிப்பதற்கும் தொடர்ந்தும் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருகின்றது. குறிப்பாக இங்கே சர்வதேச போட்டிகள் எதிர்வரும் மூன்று வருடங்களில் இடம்பெறும் என ஜனாதிபதியால் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் இறையாண்மை எந்த வகையான வெளிப்புற அழுத்தத்தாலும் சமரசம் செய்யப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். கச்சதீவுக்கு இன்று மாலை விஜயம் செய்வதற்கு முன்னதாக யாழ்ப்பாணம் மயிலிட்டியில் உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டார். இலங்கையின் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதில் அரசாங்கத்தின் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை ஜனாதிபதி உறுதியாக மீண்டும் வலியுறுத்தியுள்ளதோடு நாட்டின் கடல் தொழில் சமூகங்களுக்கு கச்சதீவின் மூலோபாயம் மற்றும் உணர்வு பூர்வமான முக்கியத்துவத்தையும் அவர் சுட்டிக்காட்டினார். கச்சதீவு நமது மீன்பிடி சமூகத்துக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. தீவு தொடர்பில் பெரிய பொது விவாதம் எழுந்துள்ளது. இன்று அங்கு கடற்றொழிலாளர்களை சந்திக்க விரும்புகிறேன். இலங்கையின் பொறுப்பு அதன் நிலப்பரப்பை தாண்டி கடல் எல்லைகள் மற்றும் வான்வெளியை உள்ளடக்கியது. நமது தீவுகள், நமது கடல், நமது வானம் அல்லது நமது நிலம், அவை நமது மக்களுக்கு சொந்தமானவை. எதிர்கால சந்ததிக்காக அவற்றை பாதுகாக்க நாம் கடமைப்பட்டுள்ளோம். எனவே எந்த வகையான வெளிப்புற அழுத்தத்துக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்தார். கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஐந்து என இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. இது கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் இலங்கை வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது இருபது தசம் நான்கு சதவீத அதிகரிப்பாகும் என அந்த அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்ட சமீபத்திய தரவுகளின்படி ஆகஸ்ட் மாதத்தில் இந்தியாவில் இருந்து நாற்பத்தாறாயிரத்து நானூற்று எழுபத்து மூன்று சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்துள்ளனர். இது இருபத்தி மூன்று தசம் நான்கு வீதமாகும். கடந்த மாதத்தில் பிரித்தானியாவில் இருந்து பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று அறுபத்து நான்கு பேரும், ஜேர்மனியிலிருந்து பன்னிரெண்டாயிரத்து ஐநூறு பேரும், சீனாவில் இருந்து பன்னிரெண்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி நான்கு பேரும், பிரான்சில் இருந்து பத்தாயிரத்து நானூற்று தொன்னூற்றி ஐந்து பேரும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். அதன்படி இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தோராம் தேதி வரையான காலப்பகுதியில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பதினஞ்சு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்து ஐநூற்று இருபத்தி மூன்றாக காணப்படுகிறது. இவர்களில் முப்பத்தி இரண்டு லட்சத்து ஐயாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஐந்து சுற்றுலா பயணிகள் இந்தியாவில் இருந்தும், ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி பதினாறு பேர் ரஷ்யாவில் இருந்தும், ஒரு லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து நூற்றி நாற்பத்தி ஒரு பேர் பிரித்தானியாவில் இருந்து இலங்கைக்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது.
அடுத்த ஆண்டுக்குள் அரசாங்கத்துடனான அனைத்து பணக்கொடுக்கல் வாங்கல்களையும் இணைய வழியில் மேற்கொள்வதற்கான வசதி பொதுமக்களுக்கு ஏற்படுத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் முன்னுரிமை திட்டமாக டிஜிட்டல் மயமாக்கலோடு எவ்வளவு காலமும் கொழும்புக்கு மட்டுப்படுத்தப்பட்ட அனைத்து நிர்வாக நடவடிக்கைகளும் தொலைதூர கிராமங்களுக்கு பரவலாக்கப்பட்ட அரசாங்கத்தால் பெற்றுக்கொள்ளப்பட வேண்டிய பணிகளை மிகவும் நெருக்கமாக பெறுவதற்கான வாய்ப்புகள் மக்களுக்கு வழங்கப்படும் என ஜனாதிபதி குறிப்பிட்டார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தை இன்று திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டுரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். எல்லை தாண்டி இலங்கையின் நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் உள்நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட மீனவர்கள் நால்வரின் விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. குறித்த மீனவர்களுக்கான விளக்கமறியல் ஏற்கனவே இரண்டு தடவைகள் நீடிக்கப்பட்ட நிலையில் ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் அவர்களுக்கு எதிரான வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அவர்களின் விளக்கமறியல் உத்தரவு நவம்பர் பதினோராம் தேதி வரையில் நீடிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் வரவு செலவு திட்டத்தில் யாழ்ப்பாண பொது நூலக மேம்பாட்டுக்காக விசேடமாக நூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதை வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு யாழ்ப்பாண பொது நூலகத்தில் இன்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினர் வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் மற்றும் யாழ் மாநகர சபையின் மேயர் மதிவதனி விவேகானந்தராஜா வரவேற்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து மங்கள விளக்கேற்றல் இடம்பெற்றது. வடமாகாண சபையின் பிரதம செயலாளர் தனுஜா முருகேசன் வரவேற்புரை நிகழ்த்தினார். அதைத் தொடர்ந்து கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் சந்திரசேகர் உரையாற்றினார். அதன் பின்னர் யாழ்ப்பாண பொது நூலகத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் ஆரம்பித்து வைக்கப்பட்டதோடு எண்ணெய் மேம்படுத்தல் செயல் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. இதை யாழ்ப்பாண நூலகத்தின் பிரதம நூலகர் நெறிப்படுத்தினார்.